ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்ப சேர்த்து கொள்ளப்படும் சீயோனை குறித்து கர்த்தர் பேசுகிறார். நீ கெம்பீரித்து பாடு, அவரை துதித்து மகிழ்ந்து பாடு, நான் உன் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் கர்த்தர் ஆராதிக்கப்படுவதில் மிகவும் கவனமாயிருப்போம். கர்த்தர் உயர்த்தி பாடப்படும்படியாய், நம்முடைய துதிகளின் மூலம் மகிமைப்படும்படியாய் நாம் கவனம் செலுத்துவோம் என்றால், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் தமது வாசஸ்தலத்தை உங்கள் நடுவில் ஏற்படுத்துவார். அவர் துதிக்கப்படுகிற இடத்தில் எழுந்தருளுகிறவராய், வாசம் பண்ணுகிறவராய், பாதுகாக்கிறவராய், நன்மை அளிக்கிறவராய் இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.